பார்த்தோன்னே அப்படி ஒரு பூரிப்பு. ஏன்னா ஒரு சின்ன பிள்ளை எப்படி எல்லாத்தையும் பார்த்து ஆஹ் அவங்க பேர் என்ன, அப்பா அம்மா அப்படின்னு உறவு சொல்லுமோ, அந்த மாதிரி உங்க எல்லாத்தையும் பார்த்த உடனே வாத்தியாருங்கிற இடத்துல இருந்து நான் வந்து எல்கேஜி படிக்கிற பையனா மாறிட்டேன். நீங்க எல்லாம் வந்து எங்களுக்கு வாத்தியார் ஆயிட்டீங்க. இவங்க உங்க எல்லாத்தையும் பார்த்த உடனே நாங்க அந்த அந்த மனநிலைக்கு போயிட்டோம். குட்டி புத்தா குட்டி புத்தா எங்கே போகிறாய்?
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 நான் காற்று வாங்க காடு நோக்கி பயணம் போகிறேன்.
நான் காற்று வாங்க பயணம் போகிறேன்.
நான் காற்று வாங்க காடு நோக்கி பயணம் போகிறேன்.
நான் காற்று வாங்க காடு நோக்கி பயணம் போகிறேன்.
மின்விசிறி மின்விளக்கு வீட்டில் இருக்குது.
மின்விசிறி மின்விளக்கு வீட்டில் இருக்குது.
வெளிச்சத்தோடு காற்றும் இங்கே சுழன்றடிக்குமே.
வெளிச்சத்தோடு காற்று இங்கே சுழன்றடிக்குமே.
இயற்கையாக வீசும் காற்றுக்கு ஈடாகுமா?
இயற்கையாக வீசும் காற்று ஈடாகுமா?
உங்கள் சிறைச்சாலை மின்விசிறி சமமாகுமா?
உங்கள் சிறைச்சாலை மின்விசிறி சமமாகுமா?
தென்றலுக்கு ஒன்று புயலுக்கு ஐந்து பொத்தான் இருக்குதே புத்தா பொத்தான் இருக்குதே.
தென்றலுக்கு ஒன்று புயலுக்கு ஐந்து புத்தான் இருக்குதே புத்தான் இருக்குதே.
பொத்தான் இருக்குதே புத்தா பொத்தான் இருக்குதே. உட்கார்ந்த இடத்திலேயே காத்து வாங்கினால் உறுதியாகுமா? உடல் உறுதியாகுமா?
உட்கார்ந்த இடத்திலேயே காத்து வாங்குமா? உடல் உறுதியாகுமா? உடல் உறுதியாகுமா?
தியான வகுப்பும் யோகா வகுப்பும் நிறைந்து கிடக்குதே.
தியான வகுப்பும் யோகா வகுப்பும் நிறைந்து கிடக்குதே.
ஊரில் நிறைந்து கிடக்குதே.
ஊரில் நிறைந்து கிடக்குதே.
அடர்ந்த காட்டில் நிறைந்த வனத்தில் என்ன இருக்குது?
அடுத்த காட்டில் இருக்கிற என்ன இருக்குது?
புத்தா என்ன இருக்குது? புத்தா என்ன இருக்குது?
புத்தா என்ன இருக்குது? புத்தா என்ன இருக்குது?
உயர்வான உயிர் வலியும் எளிதில் கிடைக்குது.
உயர்வான உயிர்களும் எளிதில் கிடக்குது.
அது நுரையீரலின் அறைகள் முழுக்க நிரம்பி வழியுது.
அதை நுரையீரலின் அறை முழுக்க நிரம்பி கிடக்குது.
காற்று மட்டும் போதுமா? கல்வி உனக்கு வேண்டாமா? சின்ன ஆ, சொல்லுங்க.
காற்று மட்டும் காற்று மட்டும் போதுமா?
காற்று
கல்வி உனக்கு வேணாமா?
சின்ன புத்தனே எங்கள் செல்ல புத்தனே.
சின்ன புத்தனே எங்கள் செல்ல புத்தனே.
காற்று மட்டும் போதுமா? கல்வி உனக்கு வேண்டாமா?
காற்று மட்டும் போதுமா? கல்வி உனக்கு வேணாமா?
சின்ன புத்தனே எங்கள் செல்ல புத்தனே.
சின்ன புத்தனே எங்கள் செல்ல புத்தனே.
வாழ்க்கை கல்வி கற்கவே வசதியாசி துறக்கவே.
வாழ்க்கை கல்வி கற்கவே வசதியாக துறக்கவே.
வாழ்க்கை கல்வி கற்கவே வசதி ஆசை துறக்கவே.
வாழ்க்கை கல்வி கற்கவே வசதியாக துறக்கவே.
மனிதன் மனிதனாகவே மனிதன் செழித்து ஓங்கவே.
மனித மனிதனாகவே மனிதன் செழித்து ஓங்கவே.
மனிதன் மனிதனாகவே மனிதன் செழித்து ஓங்கவே.
மனித மனிதனாகவே மனிதன் செழித்து ஓங்கவே.
கல்வி வேண்டுமே தம்பி கல்வி வேண்டுமே.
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 அறிவை ஊட்டும் புத்தனே அழகனான புத்தனே.
அறிவை ஊட்டும் புத்தனே அழகான புத்தனே.
அறிவை ஊட்டும் புத்தனே அழகனான புத்தனே.
அறிவை ஊட்டும் புத்தனே அழகான புத்தனே.
அறியாமை போக்கிட அரிய வழிகள் நீயுமே.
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 போதிப்பாய் சித்தனே போதிப்பாய் சித்தனே.
போதி பாய் சித்தனே போதி பாய் சித்தனே.
உன்னையே நீயுமே உற்று நோக்கி பார்த்திடு.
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 உள்ளத்தில் ஞான ஒளி உனக்கு நீயே ஏற்றிடு.
உள்ளத்தின் ஞான ஒளி உனக்கு நீயே ஏற்றிடு.
உள்ளத்தில் ஞான ஒளி உனக்கு நீயே ஏற்றிடு.
உள்ளத்தின் ஞான ஒளி உனக்கு நீயே ஏற்றிடு.
ஊதாரி சடங்குகளை உதறிவிட்டு எழுந்திடு.
ஊதாரி சடங்குகளை உதறிவிட்டு ஏந்திடு.
ஊதாரி சடங்குகளை உதறிவிட்டு எழுந்திடு.
ஊதாரி சடங்குகளை உதறிவிட்டு ஏந்திடு.
உள்ளத்தால் பிறரையும் உன்னை போல நினைத்திடு.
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 ரொம்ப நன்றி. உங்களோட இந்த சின்ன பாட்டை பகிர்ந்துக்கிறதுக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு அழகான குழந்தைங்க முன்னாடி இந்த பாட்டை பகிர்ந்துக்கிறதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. அழகு தோல்லையோ அணியக்கூடிய ஆடையிலையோ இல்லை, அவங்களோட மனதுக்குள்ள இருக்கிற தெளிவிலையும் ஞானத்திலையும் அவங்களோட கருத்து செறிவிலையும் இருக்கு. அப்படி எங்க முன்னாடி இருக்கிற இத்தனை அம்பேத்கர்களுக்கும் எங்களோட நன்றியை கூறி.